கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது நம்ம கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாய் ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான இந்த நல்ல நாளுக்காய் நன்றி. இந்த நாளில் உம்முடைய வார்த்தையாகிய வசனத்தை கேட்க இருக்கிறோம். என்னை மறைத்து நீர் என்னோடு எங்களோட பேசும். இந்த நாளில் என்ன வார்த்தையை கொண்டு எங்களை பயிற்றுவிக்க வாஞ்சிக்கிறீங்களோ அந்த வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்கென்று யோபின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்தின் 2வது வசனத்தை வாசி.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
இந்த நாளில் நம்முடைய தியானத்தின் தலைப்பு தடைபடாது என்ற தலைப்பின் கீழ் நம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். வசனம் சொல்லுது, கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில எவையெல்லாம் நாம் தேவ சமூகத்தில் வேண்டி விண்ணப்பித்து பிரயாசப்பட்டு கைகூடி வர ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் அந்த ஜெபத்துக்கேற்று அதற்குண்டான பதிலை கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். அந்த பேசுகிற அந்த பதில் அது ஒரு வாக்குத்தத்தமாய் நமக்கு கொடுக்கப்படுது. அது தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய போற காரியங்களுக்கு அடையாளமாய் அது சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படுற அந்த வாக்குத்தத்தங்கள் தான், அதை தான் அங்கே வசனம் சொல்லுது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பின்னாட்களில் செய்யப்படுகிற அந்த காரியங்களில் அலையில தடை இல்லாதபடி அது நடக்கும் என்பதற்கு அச்சாரமாய் தேவன் அந்த வார்த்தைகளை நாம் கொடுக்கிறார். அப்ப அதுல என்ன நாம் விளங்கி கொள்ளணும்னா, நீர் செய்ய நினைத்தது. அப்ப நாம் ஜெபிப்பது நம்முடைய பகுதி, ஆண்டவராகிய தேவன் நமக்கு தருவது செயல்படுத்த போகிறது இன்னொரு பகுதி. அப்ப அதுதான் தேவன் செய்கிறது. அந்த செய்கிறதை அவர் எவ்வளவு நம்முடைய தேவன் அதிகாரம் உடையவராய் இருக்கிறார் என்பதை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் போது, வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரசங்கி 3:1 வாசிக்கும் போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு, ஒரு சமயம் உண்டு. பிரசங்கி 3:11 வாசிக்கும் போது அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்கிறார். அப்ப நம்ம தேவன் எல்லாவற்றையும் செய்கிற தேவன் தான். ஆனா அதை எப்படி செய்கிறார்? அதினதின் காலத்துல நமக்கு வேண்டியதை வேண்டிய பிரகாரமாய் நமக்கு செய்து நம்மோடு கூட அதை நடத்திப்பிக்கிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். அப்பொழுது நாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன, யாருக்கு அந்த தேவன் ஜெபிப்பது நம்முடைய கடமை, பதிலளிப்பது அவருடையது. ஆனா யாருக்கு கர்த்தர் நன்மையை செய்வார் என்பதை அறியும்படி எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரத்தின் 6வது வசனத்தை வாசிக்கும் போது,
விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
தம்மை தேடுகிற மனிதர்களுக்கு அவர் பலன் தருகிறார், அதை பதில் தருகிறார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில அப்ப தேவன் நமக்கு எப்பொழுது செய்வார் என்பார், அவரை தேடுகிற ஜனமாய் நாம் இருக்கும்போது நமக்கு பதில் செய்கிறவராக. அப்படின்னா எல்லாரும் விண்ணப்பிக்கலாம், அந்நியர்கள் கூட ஜெபிக்கலாம் தேவனை நோக்கி, ஆனால் பதில் செய்வார். ஆனால் அவரை தேடுகிறவர்களுக்கு, ஏன்னா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டுன்னு அவர் கொடுக்கிறது இன்னொரு ஆசீர்வாதம் சமாதானம். வெறும் வாக்குத்தத்தம் மட்டும் நிறைவேறுவதில் தேவனுடைய வேலையில சமாதானத்தையும் தருகிறார். அது எப்படி என்றால் சங்கீதம் 34:10 வசனத்தை வாசிக்கும் போது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அப்ப தேடுகிறதை தான் கர்த்தர் தேடுகிற மனிதர்களுக்கு பதில் செய்கிறார். அவருக்கு பதில் மாத்திரமல்ல, கூட சமாதானத்தையும் தருகிறார். அப்ப தேடுகிறவர்கள் எப்படிப்பட்ட தேடுதலை கர்த்தர் அவங்க எப்படிப்பட்ட தேடுதலோடு தன்னை நாடி வர வேண்டும் என்று கர்த்தர் வாஞ்சிக்கிறார் என்றால், சங்கீத புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கும் போது,
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கணும். அப்படி அந்த வேதத்தை வாசிக்க வருமானல அதை நேசிக்கிறவர்களா இருக்கணும். ரெண்டாவதாய் அதை தியானம் பண்ணுகிறவர்களாய் நாம் காணப்படும். அப்படின்னா வெறும் வாசித்து போகிறவர்களா இல்லை, அந்த நேசிக்கணும். அதை உபாகமம் 6:6 வாசிக்கும் போது இருதயமாகிய பலகையில எழுதப்பட்டிருக்கணும். அந்த வசனத்தை நாம் தியானம் பண்ணணும். அப்படி நாம் தியானம் பண்ணும்போது அது நம்முடைய காரியங்களை கைகூடி வர பண்ணுகிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீத புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்தின் 31வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை.
அவர் தேவன் அருளிய வேதம் எங்க இருக்குன்னா, தியானம் பண்ணுவது படிப்பது ஒரு பகுதி, அந்த இருதயம் இருதயமாகிய பலகையில எழுதப்பட்டதாய் எப்பொழுதுமே நம்முடைய இருதயம் லௌகிக கவலையினால பெருந்திண்டியினால மந்தமடையாதபடிக்கு என்று லூக்கா 21:34 வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட 15:34 வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த தடுமாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில வராதபடி இருதயம் முழுவதும் கர்த்தருடைய வார்த்தையாகிய வசனத்தினால் நிரப்பப்பட்டு இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுது. இன்னும் சங்கீத புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 34வது வசனத்தை வாசிக்கும் போது,
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள்,
கர்த்தருக்கு காத்திருந்து வழியை கைக்கொள்.
அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய்.
அப்ப நம்முடைய வாழ்க்கையில வந்து லிஃப்டிங் வேணும், நான் உயர்த்தப்படணும், ஆசீர்வாதம் பண்ணணும், பெருக்கம்னா முதலாவது வசனம் தியானம், இருதயத்தில் பொறிக்கப்பட்டதா வாழ்க்கை. ரெண்டாவது காத்திருந்து கற்பனைகளை கை கொண்டு வாழுத ஒரு ஜீவியத்தை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அப்படி கை கொண்டு வாழுகிறவர்கள் பேர் தான் தேடுகிறவர்கள். அந்த தேடுகிறவர்களுக்காக வாக்கு பண்ணதை அவர் செய்வதற்கு உண்மை உள்ள தேவனாய் நம்மோடு கூட இருக்கார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே தேவனாகிய கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கிறவர்களா இல்லாதபடி, சார்ந்து இருக்கிறவர்களாய் மாத்திரம் இல்லாதபடி தேவனுடைய அந்த நிறைவோடு காத்து கொண்டு இருதயத்தை பலத்தை எழுதி கொண்டு கற்பனைப்படி நடக்கும்போது நமக்கு சொன்ன வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில ஆம் என்றும் ஆமேன் என்று நிறைவேறக்கூடியதா இருக்குது. ஒரு மனிதனை மட்டும் நம்ம சாட்சியாய் பார்க்க போறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 27ஆம் அதிகாரத்தின் 20வது வசனத்தை வாசிக்கும் போது,
அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்துக் கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று.
அப்படின்னா பவுல் நம்மளை பற்றி அவர் நல்ல வேதத்திலே கமாலியேல் பாதத்திலே தேறின மனிதன் தான். ஆண்டவரால் வேறு பிரிக்கப்பட்ட அந்த வேறுபாட்டின் ஜீவியத்துக்குள்ள வந்த பிறகு தேவன் அப்போஸ்தலர் 9:6 கேட்கிறார், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறோம். அவர் தன்னுடைய அழைப்பை அந்த பவுலோடு கூட பேசுகிறார். அந்த அழைப்புக்கு தன்னை அர்ப்பணிக்கிறார். அவருக்கு வேதம் தெரியும். ஆனா ஒவ்வொரு விஷயம் தேவனுடைய வார்த்தையை கேட்டு தன் இருதயத்தை வைத்து அதன்படி நடக்கிறார். இப்பொழுதும் அவர் அந்த பிரயாணத்திலே போகும்போது தேவனுடைய பிரமாணத்தின்படி போகிறார். நான் போகிறப்ப சோதனை, அந்த சோதனையில வருது, இனி அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு, நீ ஒரு வழியுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் அவர் நிற்கிறாரு. அந்த வழி இல்லாததான நிலைமையில நின்னாலும் அந்த நம்பிக்கை இல்லாத நேரத்திலும் 25வது வசனத்தை வாசிக்கும் போது,
ஆனபடியினால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிறேன்.
எனக்கு என்ன வாக்குத்தத்தம் சொன்னாரோ அதுபடி நிச்சயம் நடக்கும் என்பதை நான் அறிந்திருக்கேன். அப்ப நம்முடைய வாழ்க்கையில தேவன் எந்த சூழ்நிலைகளுக்குள்ள நாம் போனாலும் தேவனாகிய கர்த்தர் நம்ம ஜெபித்த ஜெபங்கள் மன்றாட்டுகளுக்கு என்ன பதில் கொடுத்தாரோ, சூழ்நிலைகள் என்னவா இருந்தாலும் அதை கடந்து கர்த்தர் சொன்ன அந்த வாக்கு தத்தத்துல பவுலை போல நம்பிக்கையா இருக்கும்போது அந்த நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்க்கையில அந்த இருதயத்தில் அந்த வசனத்தை காத்து கொண்டு, ஏன்னா கர்த்தருக்காய் காத்திருந்து கற்பனை கைக்கொள் அப்பொழுது உன்னை உயர்த்துவார். சங்கீத புஸ்தகம் 37:34 வாசித்தோம். அதே போல இந்த காத்திருக்கிறது தான் நம்முடைய நன்மை காணும்படியா செய்யும். அதே அந்த அவர் கூட 276 பேர் பிரயாணம் பண்ணினாங்க. அத்தனை பேரும் காப்பாற்றப்பட்டாங்க. அதே 27 அதிகாரத்தின் கடைசி வசனம் 44வது வசனத்தை வாசிக்கும் போது எல்லாரும் தப்பி கரை சேர்க்கப்பட்டார்கள் என்று வசனம் சொல்லுது. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, வானம் ஒளியும் பூமி ஒளியும் என் வாயின் வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அப்ப நாம் எவ்வளோலாம் விண்ணப்பிக்கலாம், எவ்வளோ நாளும் ஜெபிக்கலாம், எல்லாமே செய்யலாம். ஆனா கர்த்தருக்காய் காத்திருக்கும் அந்த இருதயம் முழுவதும் வசனத்தை தியானிக்க, அந்த வசனம் முழுவதும் இருதயத்தினால் நிரப்பப்பட்டு அது கர்த்தர் வார்த்தைகளை கை கொண்டு அந்த அதன்படி காத்திருந்து நடக்கும்போது நமக்கு என்னெல்லாம் சொன்னப்பட்டாரோ அந்த வார்த்தை அத்தனை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். இப்போ நாம் அர்ப்பணித்து நாம் ஜெபிக்க போறோம். சங்கீத புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் போது,
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
இந்த 2025ஆம் ஆண்டின் கடைசி வேலைக்குள்ள வந்துட்டோம். இதுவரை நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள், வாக்குகள் நடைபெற்ற ஏதுகரமா இல்லாத சூழ்நிலையில் நாம் இருந்தாலும், இதுவரை அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் கடந்து போனாலும், ஆனால் கர்த்தருக்கு இப்பொழுது நாம் மறுபடியும் நம்முடைய வழிகளை ஒப்புவித்து கர்த்தருக்காய் கர்த்தருடைய வார்த்தை எங்குள்ள நிறைவேறும், நான் கர்த்தரை நம்புகிறேன், கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் எனக்கு வீணாய் தரையில விழுந்து விடாது என்று விசுவாசத்தோடு ஒப்புவித்து காத்திருக்கும் போது என்னெல்லாம் நம்ம மேல, நம்முடைய குடும்பத்தின் மேல, நம்முடைய பிள்ளைகள் மேல என்னெல்லாம் வாக்குத்தத்தங்களை கர்த்தர் சொன்னாரோ அந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் ஆமென்றும் ஆமேன் என்று நம்முடைய நிறைவேறி வார்த்தை சொன்னபடி நம்மளை உயர்த்தி நம்ம பூமியிலே குடியிருக்க ஸ்தானங்களிலே வைப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த டிசம்பர் மாதத்துல கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீங்க செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. நீங்க விரும்புகிற அந்த மனிதர்களாய் அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு எங்களை நாங்கள் தகுதிப்படுத்தி நம்முடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. தடைப்பட்ட அந்த ஆசீர்வாதங்களை மீகா 2:13 படி தடைகளை உடைக்கிறவர் சேனைகளின் அதிபதியாகிய கிறிஸ்து எங்களுக்கு முன்னே சென்று தடைகளை உடைத்து அவர்கள் ராஜா அவர்கள் முன்னே போவார், அவர்கள் நன்மை என்ற வாசல் வழியாய் பிரவேசிப்பார்கள் என்ற வார்த்தையின்படி என்னெல்லாம் விரும்பி நிற்காங்களோ வேணாங்களோ அதுக்கு என்னெல்லாம் பதில் தருந்தீங்களோ செய்வேன்னு சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆமென்றும் ஆமென் என்றும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாய் மனதார் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.
ஆமென்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் வார்த்தையின்படி தடைகளை நீக்கி ஆசீர்வதிப்பாராக.